Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு குடியாத்தம் கங்கையம்மன் சிரசு திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். குடியாத்தம் கங்கையம்மன் சிரசு திருவிழா 2024 முழு விவரம். 29/4/2024 சித்திரை 16ஆம் தேதி இரவு காப்பு கட்டுதல் திருவிழா வான வேடிக்கையுடன் நடைபெறும். இதனை அடுத்து 10/5/2024 சித்திரை 27 மாலை 6 மணிக்கு கொடியேற்றுதல். அன்றைய தினம் இரவு 9 மணிக்கு அம்மன் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும். 13/5/2024 சித்திரை 30 ரத உற்சவம், அதாவது தேர் திருவிழா நடைபெறும். 14/5/2024 வைகாசி 1 அம்மன் சிரசு நிகழ்வு நடைபெறும். 15/5/2024 வைகாசி 2 மாலை 5 மணி அளவில் கொடியிறக்குதல். அன்றைய தினம் மாலை 6:30 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். 16/5/2024 வைகாசி 3 புஷ்ப பல்லக்கு. 21/5/2024 வைகாசி 6 விடையாற்றி உற்சவத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.